Welcome back to our channel. ஆண்டாளை பற்றி பார்க்க போகிறோம். திருமாலை வழிபாட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்களுள் 12. அவருள் ஆண்டாள் மட்டுமே பெண். இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையையும் சூட்டியதால் சூடி கொடுத்த சுடர்க்கொடி எனவும் அழைக்கப்பெற்றார். இதான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இவரை பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் என்பர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் ஆகும். இத்தொகுப்பில் ஆண்டாள் பாடியதாக திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற இரு தொகுதிகள் உள்ளன. நாச்சியார் திருமொழி மொத்தம் 143 பாடல்களை கொண்டது. திருமால் மீது மிகுந்த அன்பு கொண்டவள் ஆண்டாள் பெண். இவங்க மட்டும்தான் பெண் ஆழ்வார்கள், மற்ற எல்லாமே ஆண் ஆழ்வார்கள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.